வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பு சட்டத்தின்படியான தீர்ப்பா இல்ல பாஜகவினுடைய ஆசையா? சட்டத்தை மறந்துட்டு ஒரு தீர்ப்பை சொல்ல முடியுமா? மக்களுடைய கடைசி நம்பிக்கையா தீர்ப்பு மன்றங்கள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதை மாற்றி அமைக்கணுமா? அதுக்கான தேவை வந்திருக்குதா? திருப்பரங்குன்றம் விவகாரத்துல நேற்று வழங்கப்பட்ட தீர்ப்பு, 2 தீர்ப்புரைஞர்கள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. அது குறித்து தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க பதிவு கொடுப்போம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் நடந்த மாநாடு அது. அதில் 6 தீர்மானத்தை அவங்க நிறைவேற்றியிருக்கிறாங்க. அதில் 2 தீர்மானத்தை ரொம்பவும் சிக்கலுக்குரியது அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஒன்று, மலை மேல கார்த்திகை தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது குறித்த தீர்மானம். ரெண்டாவது, திருப்பரங்குன்றம் மலையினுடைய புனிதம் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறது. இந்த ரெண்டுமே அபாயகரமான தீர்மானங்களா இருக்குது. அதோடு மட்டும் இல்லாம அறநிலையத்துறை கோயில்கள்ல இருந்து வெளியேறணும் அப்படிங்கிற தீர்மானமும் இதில் இருக்குது. இது முன்னாடியிலிருந்து தொடர்ச்சியா முன் வச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு தீர்மானம் தான். அதை தேவைப்பட்டால் பின்னாடி தனியாக பார்க்கலாம். இந்த 2 தீர்மானங்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குது. ஏன் அப்படின்னா, மதுரையில நடந்த அந்த முருகன் மாநாடு அப்படிங்கிறது திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தினுடைய தொடர்ச்சி தான். அந்த அடிப்படையிலிருந்து பார்க்கும்போது தான் இதனுடைய முதன்மை என்ன, சிக்கல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் புரிய வரும். திருப்பரங்குன்றம் மலை குறித்து 5 வழக்குகள் போடப்பட்டிருந்தது. அந்த 5 வழக்குகளையும் ஒருங்கிணைத்து தான் இந்த வழக்கு நடந்தது. அப்படி நடந்த அந்த வழக்குல தான் நேற்று 2 தீர்ப்புரைஞர்கள் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியிருக்கிறாங்க. இந்த மாறுபட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டதால அது 3வது தீர்ப்புரைஞருக்கு போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. ஆனாலும் அந்த 2 தீர்ப்புரைஞர்களும் வழங்கின தீர்ப்புகளில் இருக்கிற சிக்கல்களை பார்க்க வேண்டியிருக்கு. நிஷாபானு, ஸ்ரீமதி அப்படிங்கிற 2 தீர்ப்புரைஞர்கள் இந்த வழக்கு நடத்துறாங்க. இதுல நிஷாபானு இந்த வழக்கு ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அடுத்து தீர்ப்புரைஞர் ஸ்ரீமதி அவங்க கொடுத்த தீர்ப்பு, அதைத்தான் நம்ம விமர்சனபூர்வமா பார்க்க வேண்டும். இல்லை இன்னொரு சிக்கலும் ஒன்றும் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா நிஷாபானு அப்படிங்கிறது ஒரு இஸ்லாமியர், அதனால தர்காவுக்கு ஆதரவா அவங்க தீர்ப்பை தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சமூக ஊடக பிரச்சாரம் தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு நடந்துட்டு இருக்கு. நான் சரியா சொல்லணும்னா அவங்க இஸ்லாமியர்கள் கிடையாது. ஆனாலும் வழக்கம் போல இப்படி வதந்திகளை பரப்புறது அப்படிங்கிறது வந்து RSS BJPயினுடைய ஒரு இயல்பா இருக்குதுங்கிறதுனாலேயே அப்படி நடக்குது. இது தர்காவுடைய நிலைப்பாடு, கோயிலுடைய நிலைப்பாடு, அதனால இப்படி நம்ம தீர்ப்பை விமர்சிக்கிறோம் அப்படிங்கிற நிலையெல்லாம் இல்லைங்க. நம்ம இப்போ விமர்சிக்கிற இதே மாதிரியான அடிப்படையில, சரியான புரிதலின் அடிப்படையில நிஷாபானு தீர்ப்பையும் வந்து விமர்சனம் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வரவேற்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கு பதிலாக அவங்க அவதூறு கிளப்புறாங்க அப்படிங்கிறது வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது. எந்த இடத்துல உண்மை இல்லையோ அந்த இடத்துல தான் அவதூறு வெளிக்கிளம்பும். அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கிட்ட வேண்டியிருக்குது. ஸ்ரீமதி அவங்க வழங்குற இந்த தீர்ப்புல 4 முதன்மையான அம்சங்கள் வந்து இருக்குது. ஒன்று, ஆடு மாடு பலியிடுறதுக்கு வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த கோயில், அந்த மலை, அதை சுற்றிய ஒரு 300 மீட்டர் சுற்றளவு, அதுல வந்து எந்த இறைச்சி கடையும் இல்லை. அதை சுற்றி இருக்கிற மண்டபங்கள்ல, திருமண மண்டபங்கள்ல இறைச்சி உணவு வந்து பரிமாறப்படுவதில்லை. இது வந்து எந்த சட்டமும் இல்லாம, எந்த வற்புறுத்தலும் இல்லாம மலையினுடைய புனிதத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இயல்பாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதனால சிக்கந்தர் தர்காவில் ஆடு மாடு பலியிடுறதுக்கு வந்து தடை விதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தீர்ப்புல அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது சரியா, இது உண்மையா அப்படின்னா அதெல்லாம் உண்மை இல்லை. மலையிலையும் மலை அடிவாரத்திலையும் நிறைய இறைச்சி கடைகள் வந்து இருக்கத்தான் செய்யுது. மண்டபங்கள்ல, திருமண மண்டபங்கள்ல எல்லாம் வந்து இறைச்சி உணவு பரிமாறப்படத்தான் செய்யுது. ஆனாலும் ஒரு உண்மை இல்லாத ஒரு தகவலை தங்களுடைய தீர்ப்புல வந்து அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இல்ல முக்கியமா இன்னும் கவனிக்க வேண்டிய ஒரு சொல் என்ன அப்படின்னா, அந்த மலையினுடைய புனிதம் காக்க அப்படிங்கிற சொல்ல வந்து அவங்க பயன்படுத்துறதா தெரியுது. இப்போ புனிதம் அப்படின்னா என்ன? இப்ப இறைச்சி உணவு அப்படிங்கிறது வந்து புனிதம் இல்லாத உணவு, இறைச்சி அல்லாத உணவு தான் புனிதமான உணவு, இல்ல காய்கறிகள் தான் புனிதமான உணவு அப்படிங்கிற பொருள்ல அந்த வார்த்தை வந்து இடம்பெற்றிருக்கு. அதாவது திருப்பரங்குன்றத்தினுடைய மலை புனிதத்தை வந்து காப்பாற்றுவதற்காக எந்த வற்புறுத்தலும் சட்டங்களும் இல்லாமலேயே அந்த பகுதியில வந்து யாரும் இறைச்சி சாப்பிட்றது இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க சொல்ல வர்றதுனுடைய சாராம்சம். முதல்ல அது உண்மை இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். மறுபக்கம் இறைச்சி உணவு தீட்டானதா, இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. உணவு அப்படிங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்களுக்கு விருப்பப்பட்டதை சாப்பிடுவாங்க, விருப்பம் இல்லாததை விட்டுருவாங்க. இதுதான் அடிப்படை. ஆனா இதுக்கு மாறா மதவாத கும்பல்கள் தொடர்ச்சியா இது எங்களுடைய உணவு, இது புனிதமானது, இது புனிதம் இல்லாதது, இது தீட்டு, இது புனிதம், எங்களுக்கு மத்தியில நீங்க இதை நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா எங்களுடைய மனசு புண்படும் அப்படின்னு தொடர்ச்சியா பரப்புரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்கள் மத்தியில அணு அணுவா இதை வந்து விதைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை ஒரு தீர்ப்புரைஞரும் கை கொள்ளலாமா அப்படிங்கிறது முதன்மையான கேள்வி. சைவம் அசைவம் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த சொல்லே வந்து பிரச்சனைக்குரியது. அதாவது சைவம் அப்படிங்கிறது காய்கறி உணவு அப்படிங்கிற வகையில வருது. இப்ப அசைவம்னா என்னன்னா காய்கறி அல்லாதது, அசைவம் அப்படிங்கிற பொருள்ல தான் அதை அவங்க பயன்படுத்துறாங்க. ஆனா இது சரியா அப்படின்னா இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில 90% மக்கள் இறைச்சி சாப்பிட்றவங்க தான். அப்ப அந்த சொல் வந்து எப்படி இடம் பெற்றிருக்கணும் அப்படின்னா மாமிச உணவு அமாமிச உணவு அப்படிங்கிற சொல்லுதான் இடம் பெற்றிருக்கணும். ஆனா அதுக்கு பதிலா சைவம் அசைவம் அப்படிங்கிற சொல் இடம் பெற்று இந்த சொல்லே வந்து மக்களுடைய உணர்வுக்கு எதிரானது, மக்களுடைய உணவு பழக்க வழக்கங்களுக்கு எதிரானது அப்படிங்கிறது முதல் அம்சம். சரி, முருகன் அவர் வந்து மாமிசம் சாப்பிடாதவரா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. முருகனே ஒரு வேட்டை கடவுள் தான். அவர் வச்சிருக்கிற வேல் அப்படிங்கிறது வேட்டைக்கு பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். முருகன் எப்போதிருந்து மரக்கறி உணவுகளை வந்து சாப்பிட தொடங்கினாரு, எப்போதிருந்து இறைச்சி உணவை தவிர்க்க தொடங்கினாரு அப்படின்னு சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? அதை ஆய்வு பண்ண முடியுமா? திருமுருகாற்றுப்படை அது முருகனை போற்றி பாடுகிற ஒரு தொகுப்பு. அதுல அசைவ உணவு முருகனுக்கு படைக்கப்பட்டது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. கடவுளே அசைவம் சாப்பிட்றவர் தான் அப்படின்னா 300 மீட்டர் சுற்றளவுல இறைச்சி கடைகளே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான தகவலை சொல்லி அது அந்த மலையினுடைய புனிதத்தை காக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றது அப்படிங்கிறது எந்த விதத்துல சரி? கூடுதலா இன்னொன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னா, 1920க்கு முன்னால அங்க ஆடு பலி, ஆடு மாடு பலியிட்டாங்களா அப்படிங்கிறதுக்கான சான்றுகளை சமர்ப்பிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்படி சான்றுகளை சமர்ப்பிச்சா மட்டும்தான் நீங்க பலி நடத்துறதுக்கு உரிமை கோர முடியும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுவும் சிக்கலுக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா அங்க தொடர்ச்சியா பலி நடந்துகிட்டு இருக்குது, அசைவ உணவுகள் பரிமாறப்பட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தொடர்ச்சியான ஆதாரங்கள் இருக்குது. ஆனா அதையெல்லாம் விட்டுட்டு 1920க்கு முன்னாடி நீங்க அங்க பலியிட்டீங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதையெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அடுத்து அந்த மலையை சமணர் மலைனோ சிக்கந்தர் மலை அப்படின்னும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இது அப்பட்டமா இதுவரைக்கும் RSS சொல்லிட்டு இருக்கிற ஒரு உண்மைக்கு மாறான தகவலை அப்படி தன்னுடைய தீர்ப்புல வழிமொழிஞ்சிருக்கிற மாதிரியான தீர்ப்பா இருக்குது. அந்த மலையினுடைய ஒட்டுமொத்த பேரு திருப்பரங்குன்ற மலை அப்படிங்கிறதுல யாரும் மறுக்கவே இல்லை. ஆனா அந்த மலை அப்படிங்கிறது வந்து திருப்பரங்குன்ற மலையாக ஒட்டுமொத்த பேராக இருந்தாலும் தனித்தனி பகுதிகளுக்கு தனித்தனி பேர் வழங்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மை. நீங்க அந்த மலையினுடைய வரைபடத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது தெளிவா விளக்கும். சுப்பிரமணிய சாமி கோயில் அந்த பேரே ஆட்சேபத்துக்குரியது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த கோயில் ஒரு பக்கம் இருக்குது. சமணர் படுகைகள் அது இன்னொரு பக்கம் இருக்குது. சிக்கந்தர் தர்கா அது இது எல்லாத்துக்கும் மேல இருக்குது. இப்படி மூணு தனித்தனி பகுதிகளா இருக்குது. இப்ப சிக்கந்தர் தர்கா இருக்கிற அந்த பகுதியை சிக்கந்தர் மலை அப்படின்னும், சமணர் படுகைகள் இருக்கிற அந்த பகுதியை சமணர் குன்று அப்படின்னும், ஒட்டுமொத்தமா அந்த மலையை திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னும் பொதுவா எல்லாரும் எல்லா இடத்துலையும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. சிக்கந்தர் தர்காவினுடைய கந்தூரி விழாக்கள்ல அடிக்கப்படுற பிரசுரங்கள்ல கூட திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் சிக்கந்தர் தர்கா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஆனா இந்த விஷயங்களை மடை மாற்றி திரிச்சு RSS பாஜக கும்பல் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, ஒட்டுமொத்த அந்த மலையினுடைய பெயரான திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறத சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்றாங்க. அந்த பிரச்சாரம் உள்ளூர் மக்கள்கிட்ட எடுபடலை அப்படிங்கிறது தனிக்கதை. ஆனா இந்த மலைக்கு மதுரைக்கு அப்பாற்பட்டு இருக்கிற சாதாரண எளிய மக்கள் இதுல ஏதோ உண்மை இருக்குது அப்படின்னு நம்ப தொடங்குறாங்களே, அதுதான் RSS பாஜகவுடைய நோக்கமா இருக்குது. அந்த அடிப்படையில தான் இந்த மாதிரியான பொய் பரப்புரைகளை எல்லாம் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அவங்க செஞ்ச அந்த உண்மைக்கு மாறான பரப்புரைகளை தங்களுடைய தீர்ப்புல அப்படி வழிபுரிகிறது அப்படிங்கிறது தீர்ப்புரைஞர்களுக்கு ஏற்றதா அப்படிங்கிறது கேள்விக்குரியது. இதுல குறிப்பா ஒரு விஷயத்தை வந்து கோடிட்டு காட்ட வேண்டும். என்னன்னா, அந்த மலையை திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பில் சொல்றாங்க. அதுக்கு மாறா சிக்கந்தர் மலை அப்படின்னும் சமணர் குன்று அப்படின்னும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஆனா இதுல கவனமா அதை எதை தவிர்த்துட்டாங்க அப்படின்னா, ஸ்கந்தர் மலை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிறத தவிர்த்துட்டாங்க. அதாவது நீங்க வேற எந்த மாதிரி அந்த மலைக்கு பேர் வைக்கக்கூடாது அப்படிங்கிறது சரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா, சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது, சமணர் குன்றுன்னு சொல்லக்கூடாது, ஸ்கந்தர் மலை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு மாறா பொதுவா திருப்பரங்குன்றம் மலை அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு தீர்ப்பு வந்திருந்தது அப்படின்னா அது பிரச்சனைக்குரியதா இருக்காது. ஆனா சமணர் குன்று அப்படிங்கிறத குறிப்பிட்ட அந்த தீர்ப்பு, சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட அந்த தீர்ப்பு ஸ்கந்தர் மலை அப்படிங்கிறத விட்டுருச்சு. அப்ப இதுக்கு எதுவும் காரணம் இருக்குதா? அப்படி சொல்றதன் மூலம் தீர்ப்பு உள்நோக்கம் கற்பிக்கிறோம் அப்படிங்கிற பொருள் இல்லை. ஆனா இப்படியான சந்தேகம் வந்து இந்த மாதிரியான ஐயங்கள் வந்து வருது. அதுக்கு என்ன பதில் அப்படிங்கிறத தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. இன்னும் நம்ம தெளிவா பார்க்கணும் அப்படின்னா 1923 ராமையர் தீர்ப்பு, அந்த தீர்ப்புல தெளிவாகவே சிக்கந்தர் மலை அப்படிங்கிற குறிப்பு வந்து வருது. அதே மாதிரி 1913 தொடங்கின Inam register, Madurai manual, Madurai gazette, இது எல்லாத்துலேயுமே அந்த பகுதியை வந்து சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்லி குறிப்பிடுது. அப்படின்லாம் இருக்கும்போது இது எதையிலையுமே கவனத்துல எடுக்காம RSS பாஜக சொல்றத அப்படியே தங்களுடைய தீர்ப்புல சொல்றது எப்படி ஒரு தீர்ப்புரைஞருக்கு வந்து அழகாகும் அப்படிங்கிறது தான் கேள்வியா இருக்கு. அடுத்து இந்த சிக்கந்தர் தர்காவுடைய புதுப்பிக்கும் பணிகள் எதுவும் நடைபெறக்கூடாது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. அதாவது ஏதாவது புதுப்பித்தல் பணி நடைபெறணும் அப்படின்னா ஒன்றிய அரசின் கீழே இருக்கிற தொல்லியல் துறையில சான்று, அனுமதி சான்று வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க அதை மேற்கொள்ளலாம். அப்படி வாங்காம எந்த புதுப்பித்தலும் மேற்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய தீர்ப்பு. இப்போ இந்த புதுப்பித்தல் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அவங்க என்ன காரணமா சொல்றாங்க அப்படின்னா, மலை வந்து பாதிப்படையும், அதனால நீங்க அந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க உத்தரவுல குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனா மறுபக்கம் விஸ்வநாதர் கோயில்லையோ இல்ல சுப்பிரமணிய கோயில்லையோ இந்த மாதிரி புதுப்பித்தல் பணி எதுவும் நடக்கக்கூடாது, எந்த வேலைகளும் செய்யக்கூடாது அப்படிங்கிற எந்த உத்தரவும் இல்லை. நீங்க கடந்த பகுதியில அதோட சேர்த்து இதை ஒப்பிட்டு பார்க்கலாம். சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது, சமணர் படுகைன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு உத்தரவுல குறிப்பிட்ட தீர்ப்புரைஞர்கள் ஸ்கந்தர் மலைன்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி குறிப்பிடலை, அதை அப்படியே விட்டுட்டாங்க. அதே மாதிரி தான் நீங்க சிக்கந்தர் தர்காவுல புதுப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்ட தீர்ப்புரைஞர்கள் கோயில்லையும் அதே மாதிரி புதுப்பித்தல் பணி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த சுட்டி காட்டலும் அவங்க செய்யலை. அப்ப இதெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. அப்படி கேட்கறதன் மூலம் இஸ்லாமிய தர்காவுக்கு ஆதரவா இந்து கோயிலுக்கு எதிராக நீங்க வாதத்தை முன்வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான பார்வை வந்து வர வேண்டிய தேவையில்லை. நம்ம கோயிலா தர்காவா அப்படிங்கிறது ஒரு சிக்கலே கிடையாது. ஒரு மலை, அந்த மலையில கட்டிட வேலைகள் நடந்ததுன்னா மலை பாதிக்கப்படும் அப்படின்னா அது எந்த கட்டிடமும் நடக்கக்கூடாது அப்படிங்கிற தீர்ப்பு தான் வரணும். ஆனா அப்படி இல்லாம ஒரு பகுதியை மட்டும் குறிப்பிட்ட தீர்ப்புரைஞர்கள் மறுபகுதியை குறிப்பிடாம விட்டுட்டாங்க அப்படிங்கிறது சிக்கலுக்குரியதா இல்லையா? அதைத்தான் நம்ம இங்க சுட்டி காட்டுறோம்.
அடுத்து இன்னொரு சிக்கலுக்குரிய அம்சம் என்ன அப்படின்னா, இந்த மலையை ஒன்றிய தொல்லியல் துறை ஆய்வு செய்து அந்தந்த பகுதிகளுக்கான எல்லையை வந்து நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க தீர்ப்புல. அதுவும் ஒரு ஆண்டுக்குள்ள முடிவை வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது அப்பட்டமாக ஏற்கனவே இருக்கிற தீர்ப்புகளுக்கும் அரசியலமைப்பு சட்டங்களுக்கும் நேர் முரணானது, மாறானது அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டியது. இந்த சிக்கந்தர் மலை, சிக்கந்தர் தர்கா இது குறித்த முரண்பாடு 1900களிலேயே எழுந்துருச்சு. அது பல வழக்குகள் நடந்து அன்றைய உச்ச நீதிமன்றமான லண்டன் பிரிவி கவுன்சில் அங்க போய் இது தீர்ப்பாகி வந்திருக்குது. அந்த தீர்ப்புல அந்த சிக்கந்தர் தர்கா, அந்த சிக்கந்தர் தர்காவுக்கு போகிற படிக்கட்டு பாதை, நெல்லித்தோப்பு பகுதி, இது எல்லாம் சிக்கந்தர் தர்காவுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்குது. இந்த வரையறைய அதற்கு பிறகு வந்த 90கள் வரைக்கும் வந்த பல தீர்ப்புகள்ல மேற்கோள் காட்டியிருக்கிறாங்க. இதையெல்லாம் கவனிக்காம விட்டுட்டு புதுசா தொல்லியல் துறையை வந்து ஆய்வு பண்ணி எல்லை வரையறுக்கணும் அப்படின்னு சொல்றது மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, பாபர் மசூதி வழக்குல இருந்து நம்ம இதை பார்க்கலாம். பாபர் மசூதி வழக்கு, ஞானவாபி வழக்கு, இந்த மாதிரி பல வழக்குகள்ல என்ன நடைமுறை இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிற ஒன்றை மாற்றி தொல்லியல் துறை புதுசாக ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த தொல்லியல் துறை ஆய்வு முடிவுகளில் எல்லைகள் குறிப்பிடுறதுல ஏற்கனவே இருந்த பழக்க வழக்கங்களும் இடங்களும் மீறப்படுது. அப்படி மீறப்படுறத முன் வச்சு உரிமை கோரல்கள் நடக்குது. இதை வட மாநிலங்கள்ல இருக்கிற பல வழக்குகள்ல தொடர்ச்சியா நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப அதே தன்மை இப்ப இந்த வழக்குலையும் வந்திருக்கு. ஏற்கனவே துல்லியமாக எல்லை வரையறுக்கப்பட்ட இந்த இடத்துல புதுசா ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாங்க. இதுக்கு என்ன தேவை வந்திருக்குது? இப்ப நாளைக்கு இந்த ஆய்வு வந்து ஏற்கனவே இருந்த வரையறைகளை மாற்றி எல்லை குறிப்பிட்டது அப்படின்னா அதன் மூலம் எழுகிற சிக்கல்களுக்கு யார் பொறுப்பு? இது கேட்கப்பட வேண்டிய கேள்வியா இல்லையா? இது கற்பனையெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அந்த முருகன் மாநாட்டுல கார்த்திகை தீபம் குறித்து போடப்பட்ட தீர்மானத்துல இந்த விஷயங்கள்லாம் உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு தான் புரிய வேண்டியிருக்குது. அவங்க தீர்மானம் என்ன சொல்லுது? திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும், அதுக்கு உகந்த நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்லி நாங்க நம்புறோம் அப்படின்னு சொல்லி அந்த தீர்மானம் சொல்லுது. இந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிடுறது எதை அப்படின்னா, சிக்கந்தர் தர்காவுக்கு அருகில் இருக்கிற ஒரு கம்பம். அந்த கம்பத்துல தான் நாங்க கார்த்திகை தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. அந்த இடம் சிக்கந்தர் தர்காவுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. அப்போ இது பிரச்சனையை கிளறி விடுறதுக்கான, தூண்டி விடுறதுக்கான தொடக்க புள்ளி. அப்போ சரியா இந்த இடத்துல தான் அந்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கிற புதுசா சர்வே பண்ணணும், புதுசா எல்லை வரையறுக்கணும் அப்படிங்கிற விஷயம் வந்து வருது. அப்போ இதையெல்லாம் இணைச்சு இந்த தீர்ப்பு குறித்து எந்த புரிதலுக்கு வர முடியும் நம்மளால? இந்த வழக்கு ரெண்டு மாறுபட்ட தீர்ப்புரைஞர்கள் மாறுபட்ட தீர்ப்பு கொடுத்திருக்கிறதுனால மூன்றாவது தீர்ப்புரைஞருக்கு போயிருக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம். மூன்றாவது தீர்ப்புரைஞரா யார் வருவாங்க, அவங்க என்ன மாதிரி தீர்ப்பு சொல்லுவாங்க அப்படிங்கிறது பின்னால உள்ள விஷயம். ஆனா வழங்கப்பட்டிருக்கிற இந்த தீர்ப்புல இருக்கிற சிக்கல்களை வந்து நம்ம சுட்டி காட்டுறது வந்து தவறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதுனால தான் இதை முன்வைக்கிறோம். காரணம் என்னன்னா, இது வந்து மிகப்பெரிய சமூக பிளவுக்கு, சமூக மோதலுக்கு, மிகப்பெரிய வரலாற்று சிக்கலுக்கு தூண்டுகோலா அமைகிற மாதிரியான தீர்ப்பா இருக்குது அப்படிங்கிறது தான் சொல்லுளியோட கவலை. நம்ம தொடர்ச்சியா இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். தீர்ப்புரைஞர்கள் சொல்ற தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய இடங்கள்ல சிக்கலுக்குரியதா இருக்குது, பிரச்சனையை தூண்டுறது மாதிரி இருக்குது. அதனால மனம் போன போக்கில் அவங்க தீர்ப்பு வழங்க முடியாது. தீர்ப்பு வழங்குறது அப்படிங்கிறது வந்து தீர்ப்புரைஞர்களுடைய உரிமை இல்லை. அதுக்கு மாறா வழங்கப்படுகிற தீர்ப்பு வந்து பரிசீலிக்கப்பட வேணும், ஆய்வுக்குள்ளாக்கப்படணும். ஒருவேளை அந்த தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்புரைஞரால தவறாக கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது அந்த தீர்ப்பை மட்டும் மாற்றுறதுல பலன் ஒன்றும் இல்லை. அதுக்கு மாறா அந்த தவறான தீர்ப்பை வழங்கிய தீர்ப்புரைஞர்களும் அந்த தீர்ப்புக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் உருவாக்கப்பட வேணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கிறோம். அதைத்தான் இந்த தீர்ப்பும் வந்து முன்மொழியுது அப்படிங்கிறதான் சொல்லுளியோட புரிதல். நம்ம பேசியிருக்கிற இந்த விஷயத்துல மாற்று கருத்துக்கள் இருந்தாலோ இல்லை கூடுதல் தகவல் சொல்லணும் அப்படின்னு நினைச்சாலோ தாராளமாக நீங்கள் கமெண்ட்ல தெரிவிக்கலாம். அதன் மூலம் ஒரு தொடர் உரையாடலை கூட நம்ம நடத்த முடியும். அந்த வகையில் மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.